திரு தமிழ்மணி, எப்படி பார்க்குறீங்க? தென் மாவட்டத்தில் இன்னமும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி வீக்காக தான் இருக்காரு. இவங்களை எல்லாம் ஒன்று சேர்க்கலனா இன்னமும் மோசமான ஒரு நிலையை இல்லை ஆட்சி அமைக்க முடியாத ஒரு நிலை உருவாயிடும் அப்படிங்கிறாங்க.
சார், நான் அப்படி கருதலை.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு தலைவர்னு ஒருத்தர் இருக்காருன்னா அது இபிஎஸ்ன்னு நான் கருதுறேன்.
அவர் மட்டும்தான்.
தலைவர்னு ஒரே ஒரு ஆளை சொல்லுன்னு சொன்னால் என்னால், இப்போ நான் காரணம் சொல்கிறேன் உங்களுக்கு, நான் ஒரு சவுண்டு விட்டு வீட்டுக்கு போகிறவன் கிடையாது எப்போதுமே.
ம்.
பாருங்க என்ன ஸ்ட்ராட்டஜி பாருங்க.
ம். ம்.
ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்கிறவன் தான் கட்சியை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டுமல்ல சார், அடுத்த கட்சியில் என்ன நடக்கணும்னு தீர்மானிக்க முடியணும். அவன் தான் தலைவன்.
ம்.
என்ன சொன்னார் அமித்ஷா கிட்ட? 10:30 மணிக்கு மீட்டிங், 11:30 மணிக்கு மீட்டிங், ப்ரெஸ் மீட்டிங், நீங்கள் எல்லாம் போயிருந்தீங்க, எனக்கு தெரியும்.
ம். ம்.
1:30க்கு 3 மணிக்கு நாமினேஷன் போட சொல்,
ம்.
இன்னார் போட வேணாம், நீ ஆளை போட சொல்லு.
ம்.
சரி, யாரை போட சொல்லணும்?
ம்.
இவருக்கு மாற்ற அவர் வந்தால் இந்த தென் மாவட்டங்களில் யார் பலம் இருக்குது யார் பலம் கிடைக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ஆளை போட சொல்லு.
ம்.
அவர் உங்கள் கட்சிக்காரர் தானே.
ம்.
அவர் போட்ட பிறகுதான் வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வந்தான்.
ம். ஓ, இன்றைய பாஜக மாநில தலைவரை எடப்பாடி பழனிசாமி தான் தேர்ந்தெடுத்தாரா?
நான் சொல்லலை, நான் அந்த வார்த்தையை நான் சொன்னேன்னா
வேற எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்படி சொல்லல, ஆனா அது வெளிவட்டமா பார்த்தா அப்படிதான் தெரியுது.
சார், அரசு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒன்று, நான் அதை பற்றி நான் சொன்னேன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க, நான் சொல்லலை அதை மாதிரி.
நீங்க நான் சொன்ன எக்ஸாக்ட் வார்த்தையை சொல்லல திரு Tamilmani, ஆனா நீங்க சொன்னது அப்படித்தானே பொருள் கொள்ளப்படும்.
Right, thank you. ஆமாம் சார், எப்போ என் தலைமையில் கூட்டணின்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்களோ எனக்கு வேண்டிய ஒருத்தவங்க இருக்கணும், எனக்கு துணையாக இருக்கிற ஒருத்தவங்க இருக்கணும்.
ம்.
ரொம்ப சிம்பிளுங்க. இந்த சைடில் எனக்கு வீக் இருக்குதா, அந்த வீக்னஸை சரி பண்ணுற ஒரு ஆள் வேணும், இவ்வளவுதான்
ம். சரி, இன்னொரு கட்சியில் அப்படி சொல்றது ஜனநாயகமா? அது முதல்ல
சார். 4ஆம் தேதி ஜூன் அதிமுக இவர் கைக்கு வந்துடும், டிடிவி கைக்குன்னு ஒரு பிபிஜேபி பிரசிடண்ட் சொல்லலாம்ங்கிறத நீங்க யாராவது கண்டிச்சிங்களா?
சொல்லக்கூடாதுதான். இன்னொரு கட்சியில எப்படி தலையிட முடியும்?
தலையிடுறது இல்ல,
சரி, ஓகே, இந்த கருத்து சொல்வதும் தவறுதான், ஏற்றுக்கொள்ள முடியாததுதான் ஒரு வகையில. கரெக்ட்.
ஒரு வகையில் இல்ல சார்.
சரி, முழுமையாவே ஏற்றுக்கொள்ள முடியாது சார், புரியுது,
கட்சி அதிமுகங்கிற கட்சி இவர்கிட்ட போயிடும்னு சொல்லலாமா?
சொல்லக்கூடாதுதான், அது தவறுனா இப்ப எடப்பாடி பழனிசாமி இன்னொரு கட்சி தலைவரை நிர்ணயிக்கிறாருங்கிறதும் தவறு தானே?
ஆமா. இல்ல, அவர் என்ன கேட்டார்? இல்ல சார், அவர் என்ன கேட்டாரு?
என்ன கேட்டாரு?
அவங்க ஆட்கள் அந்த கட்சியில முந்தி இருந்தவங்க, பிந்தி இருந்தவங்க, மனசால இன்னைக்கு இருக்கிறவங்கெல்லாம் பொன்னார் வரணும்,
ம்.
ம். சரி.
அதுக்கு சில ஜாதி ரீதியாக ஒரு காரணங்கள் சில பேர் சொன்னாங்க.
ம் ம்.
இவர் சொன்னார், வேண்டாம், கொஞ்சம் செலவு பண்ணக்கூடியவனாக இருக்கணும், ஓட ஒடியாரக்கூடியவனாக இருக்கணும். எப்போ என் தலைமையில் நீங்கள் கூட்டணின்னு சொல்லிட்டீங்களோ என்னை மதித்து நான் சொல்கிறத கேட்க கொடுக்கணும். ஒரு ஆள் தான் கண்ணில் பட்டார். அவர் இன்னாருன்னு பேர் சொல்லலை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க சார். நீங்கள் நல்லா கவனிங்க சார்.
சரி சார், எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான்.
நான் முடிச்சிடுறேன், நீங்கள் கேளுங்கண்ணா, எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க. நீங்கள் என்ன சார், துணைத்தலைவர் யாரை எடுத்துட்டு யாரை போட்டார்?
ரைட். ம்
ஓபிஎஸ் போன பிறகு உதயகுமார்.
ம்
அவர் என்ன சார், பிஜேபியோட கூட்டு சேர்ந்தா ஆன்டி மைனாரிட்டின்னு கெட்ட போறவருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்
முதல்ல என்ன பண்ணார்?
ம்
தமிழ் மகன் ஹுசைன். சார் தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க, இது அண்ணா கற்றுக் கொடுத்தது, எவனோ கற்றுக் கொடுத்தது இல்லை.
ம்
இங்கே இருக்கிறவங்க இன்னைக்கு 100க்கு 80 பேருக்கு அரசியல் தெரியாது.
ம்
கோவிந்தசாமி தான் முதல்ல இறந்து போன வண்டிய அமைச்சர் அண்ணாவால்.
ம்
அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ருட்டி ராமச்சந்திரன்.
ம்
அண்ணா கற்றுக் கொடுத்தது.
ம்
நான் ஜாதி அரசியல் பண்ணேன் தயவு செஞ்சு சொல்லாதீங்க.
ம்
நான் இந்த ஜாதியும் இல்லை அந்த ஜாதியும் இல்லை.
ம்.
ஆனால் திராவிடத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா, அண்ணாவை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா, இதையும் எதுக்கு கோவிந்தசாமிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டு பண்ருட்டி ராமச்சந்திரன் சார்?
சரி, ஓகே, புரியுது.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ம்.
அதைத்தானே இன்னைக்கு இபிஎஸ் செய்திருக்கிறாரு.
சரிங்க. இவ்வளவு ஆளுமையா இன்னொரு கட்சி தலைவர் இவர் வேணா இவரை போடுங்க, அவர் தான் ஓடி ஆடி செலவு பண்ண முடியும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பவரா இருக்கிறவரை இவர் தான் கூட்டணி தலைவன் சொல்லலாம்ல, இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லலாம்ல, இவர் சொல்லக்கூடியதான் கூட்டணி ஆட்சியா இல்லையான்னு சொல்லலாம்ல.
ம் சொல்லிட்டாங்களா? சொல்லிட்டாங்களா?
எப்ப சொல்லணும்? எப்ப சொல்லணும்?
இவர் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டாங்களா
எப்படி ஒரு 2 மாசம் கழிச்சு அமித்ஷா பல இடங்கள்ல பேசி பல பிரச்சனைகள் தமிழ்மணியும் நானுமே எவ்வளவு விவாதிச்சிருக்கோம்.
சார்? இன்னைக்கு சார் சார் உண்மை சார், இன்னைக்கு நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டாங்களா இல்லையா?
ஆமா, ஏன் இந்த 2 மாசத்துல அந்த ஆளுமை எங்க காணா போச்சு?
ஏங்க 60 நாளைக்கு முந்தி போய் கண்டுபிடிச்சி தேடி உதைக்கணும் ஒருத்தனை. ஏன்டா சொல்லலை நீ அன்னைக்கே? சூப்பருங்க, இல்லை சிட்டு முடிஞ்சு
என்னங்க?
இன்னைக்கு கூட சொல்லலங்க,
இல்ல என்ன என்ன சார் நான் கேக்குறது என்ன,
சார். இன்னைக்கு சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு கூட சொல்லல,
யாராவது மூன்றாம் கட்ட நிர்வாகியை நான் சொல்றேன்,
யாரு
இன்னைக்கு கூட சொல்லல அமித்ஷா.
அமித்ஷாவை தானே சொல்றேன்.
சார்? அமித்ஷாவே இவர் தலைமையிலன்னு சொல்லிட்டார்.
அமித்ஷா இன்னைக்கு கூட சொல்லல.
அந்த கட்சியினுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் 3 இடத்துல சொல்லிட்டார்.
நான் ஒத்துக்கிறேன் திரு தமிழ்மணி சொல்றாருங்க. ஆனா முதல் கட்டமா என்ன சொன்னாரு, ஒரு வாரம் கழிச்சு ஒரு நாளிதழ்ல என்ன சொல்றாரு, அப்புறம் ஒரு கான்ஃபரன்ஸ்ல அவர் என்ன பேசுறாரு, இப்பதான் இந்த ஒரு வாரமா தான் அது ஏறக்குறைய தெளிவு பெற்றிருக்கு. இவ்வளவு நாள் நம்ம விவாதம் பண்ணல.
உண்மை. நன்றி நன்றி சார். அவருக்கு உள்ள யாரை நீங்க ஸ்டேட் பிரசிடென்ட் தானே சொல்றீங்க?
ஆமா,
என்ன நடந்துச்சு அவருக்கு?
இல்ல, எடப்பாடியால நியமிக்கப்பட்ட ஸ்டேட் பிரசிடென்ட்டுக்கே
நான் சொல்லலை சார், அப்படி அந்த வார்த்தையை நான் சொல்லலை
இல்ல, கேளுங்க ஒரு நிமிஷம். எடப்பாடியால நியமிக்கப்பட்ட ஸ்டேட் பிரசிடென்ட்டுக்கே எடப்பாடி முதல்வர்னு இப்பதான் சொல்ல வருது. அதுக்கு மேல அமித்ஷா இன்னைக்கு வரைக்கும் கிளியர் இல்ல, பிஜேபி கூட்டணியா இல்லையான்னு கிளியர் இல்ல, யாரு பொண்ணு மாப்பிள்ளை என்ன முகூர்த்தம் இன்னும் கிளியர் இல்ல.
சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க. ரைட், சொல்லுங்க சார்.
சார். அவர் ஸ்டேட் இன்னைக்கு ஸ்டேட் பிரசிடண்டாக இருக்கிறவர் லேட்டாக சொன்னார்.
ம், ஆமாம்.
உண்மை, நான் 100% அவருக்குள்ள சிக்கலை நான் புரிஞ்சுக்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்காமல் இருக்கலாம்.
ஆ, என்னங்க சிக்கல்?
ஆமாம் சார், இவரை மேடையில் வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் பேரை சொன்னால் கை தட்டுறான், நடந்துச்சா இல்லைங்களாங்க?
சரிங்க, அதனால அதுக்கு எடப்பாடி பழனிசாமியை நீங்க வந்து பலி கொடுப்பீங்களா?
அப்புறம் அல்ல, அங்கே அந்த ஸ்டாண்ட் எடுத்தால் அவருக்கு இவர் ஆப்பனண்டா கருதப்படுகிறார் பழைய பிரசிடண்ட், அதுதான் பெருசாகும்.
ஆ, ம்,
அதனால பிரமாதமாக ஹேண்டில் பண்ணாரு இன்னைய பிஜேபி பிரசிடண்ட். அதை
சரிங்க, ஒரே ஒரு கேள்வி. ஓகே, இதுக்குள்ள நான் போக விரும்பல. மெகா கூட்டணின்னு சொல்றாருல, ஏற்கனவே இருந்த கூட்டணியிலேருந்து 2 பேர் இப்போ வெளியே போயிட்டாங்களே, அப்புறம் இனி எப்படி மெகா கூட்டணி அமைப்பார் எடப்பாடி?
யார் யார்
ஓபிஎஸும் டிடிவி தினகரனும்
எங்கேருந்து
எங்க இருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே போயிட்டாங்களே.
சார் போன சார்? அது அவர் முந்தா நாள் சொல்கிறார் இபிஎஸ்.
ஆ,
என்கிட்ட நிர்மலா சீதாராமன் சில தகவல்கள் சொன்னாங்க,
ம்,
சில கட்சிகள் வந்து சேர வாய்ப்பு இருக்குது அப்படின்னுட்டு.
சரி சரி.
அதனால் இவரும் வெளியே போயிட்டேன்னு டிடிவி சொல்லலை
இல்லை, டிசம்பர்ல நான் எந்த கூட்டணியில இருக்கேன்னு சொல்றேன்னா என்ன பொருள்
சார். அவர் ஏதாவதுக்கு சில அஷூரன்ஸ் அரசியலில் எதுக்கு சார் இருக்கா?
சார்? சார் வெளியே இப்ப உள்ள சூழல்ல சொல்லுங்க திரு Tamilmani, இருக்காரா வெளியே போயிட்டாரா?
அவரு சில இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அவரு யாரு
டிசம்பர்ல நான் எந்த கூட்டணியில இருப்பேன்னு அறிவிப்பேன்னு சொன்னா என்ன பொருள்?
இன்னைக்கு இல்லைன்னு சொல்லலை இல்லையா, அதான் பொருள்.
என்னங்க?
என்னங்க எனக்கு புரியலங்க.
இல்ல இல்ல, நீங்க அப்படித்தான் புரிஞ்சுப்பீங்களா?
இன்னைக்கு நான் வெளியே போயிட்டேன், அந்த கட்சியில கூட்டணி இந்த கட்சியில கூட்டணின்னு ஏதாவது சொல்லியிருக்காரா டிடி?
நாங்க யாருன்னு நிரூபிப்போம், வர டிசம்பர் மாசம் நாங்க எந்த கூட்டணியில இருக்கோம்னு சொல்றேங்கிறது வந்து உங்களுக்கு எப்படின்னு பொருள் கொள்ள முடியல.
கரெக்ட் கரெக்ட், ஆமா ஆமா சார், ஆமா.
இன்னைக்கு இருக்கேன்னு பொருளா?
அப்பத்தான் அவங்க கட்சிக்காரனுக்கு 8 சீட்டு கூட வாங்கலாம் சார்.
ம் ம்
அரசியல் நீங்க எல்லாம் ஸ்ரீராமஜெயம் எழுத முடியாது நோட் புக் வச்சுக்கிட்டு.
ம்
அவன் தாங்க தனக்கு ஒரு தனித்தன்மை எந்த கட்சிக்காரனும், நான் அவரை தனியாக சொல்லலை.
ம், சரி.
நான் பண்ணினால்தான் அவர் 20 சீட்டு வேணும் 30 சீட்டு வேணும்னு கேட்க முடியும்.
ம்
இது சகஜ அரசியல்ல.
ம் ம்,
அதனால் போயிட்டேன்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா எங்கேயாவது நீங்கள் சொன்னது கரெக்டு, நான் ஏற்றுக்கிறேன் சார்.
சரி
பியூட்டிஃபுல்லாக இபிஎஸ் இதை ஹேண்டில் பண்ணியிருக்கிறார் இன்னைக்கு வரைக்கும்.
சரி
தென் மாநிலங்கள் கிட்டத்தட்ட அவர் யாரை வச்சு யாரை ரீப்ளேஸ் பண்ணணுங்கிறத ஒரு கணக்கு மாதிரி போட்டு பண்ணிட்டாரு.
சார், ஆர்பி உதயகுமார் எதிர்கட்சி துணைத் தலைவராக போட்டதுக்கு அப்புறம் தான் நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது, தென் மாவட்டங்களை சரிவை சந்திக்கிறாங்க. தமிழ் மகன் உசேனை போட்டதுக்கு அப்புறம் தமிழ் மகன் உசேனை எந்த கூட்டத்திலையும் நான் பார்க்கல, நீங்க பார்த்திருந்தா சொல்லுங்க. அன்வர் ராஜான்னு ஒரு சீனியர் லீடர் வெளியே போய் திமுக போய் சேர்றாரு, இதெல்லாம் என்ன கணக்கு?
ஆமாம் சார், அன்வர் ராஜா இன்னைக்கு நேற்று இல்லை, குடியுரிமை சட்டத்திலேயே கட்சிக்கு எதிர்த்து பார்லிமெண்ட்ல பேசினாரு. உங்களுக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்கலாம்.
ஆமா, இல்ல இல்ல ஞாபகம் இருக்கு எனக்கு.
அவ்வளவுதான்.
ஆ ஆ
கட்சிக்கு எதிராக பேசினாரா, கொள்கைக்கு எதிராக பேசினாரா?
கட்சிக்கு எதிர்த்தா கட்சி நிலைப்பாட்டுக்கு எதிராக பேசினார்.
ஆமா, கொள்கையில் கொள்கை
ம்
எல்லாருக்கும் அதை நான் இப்போ அவரை தண்டிக்கணும்னு சொல்லலைனா, அது இன்னைக்கு நேற்று வரல.
சரி, ஓகே விட்டுருங்க விட்டுருங்க. ஓகே சரி, ஓகே. ம்
அதனால் அப்படி ஒருத்தர் சார் இன்னும் 10 பேர் கூட போகலாம் சார், இது சகஜம்.
ம்
எனக்கு அங்கே ஒரு பதவி அரசியல்வாதி அங்கே ஒன்று கிடைக்குன்னா போயிடுவாங்க.
ரைட். ம்
அதை தவறு மறுப்பதற்கு இல்லைண்ணா. இந்த மைத்ரேயன் போயிட்டாரு, என்ன செய்யணும்?
சரி, ஓகே. ம்
மைத்ரேயன் கூட ஒரு 3 லட்சம் பேர் கூட போயிட்டாங்களா?
ம்
இதெல்லாம் இருந்து இதை சமாளிக்க முடிஞ்சால்தான் இபிஎஸ் தலைவர்.
ரைட். ம் ரைட். அதான் யதார்த்தமா திரு தமிழ்மணி.
நிச்சயமா இல்லை சார்.
ம்
அவர் இதுவரைக்கும் போன தொகுதிகளில் இபிஎஸ் நான் தொடர்ந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் கூட்டம் சார், நீங்கள் கேமராவை மேலேருந்து வச்சு எடுக்கலாம், கீழே வச்சு எடுக்கலாம், மரத்தில் உட்காந்து எடுக்கலாம், கேப்பு இல்லை இருக்குங்கிறது மறைச்சிடலாம்.
ம்
என்னை விட உங்களுக்கு அதிகமாக தெரியும், தொழிலில் இருக்கீங்க.
ம் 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 S.
I'm an outsider. DMK ஆட்சி ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஆம்புலன்ஸை விட்டாங்கல்ல, அது மிகப்பெரிய உதவி செஞ்சிருச்சுன்னா அவங்க தான் கூட்டத்தை எடுத்து காமிச்சாங்க.
ம் ம் ம்
பார், கேப்பே கிடையாது, டைட்டாக இருக்குது, உள்ளே போக முடியலை.
ம்
எள்ளு போட்டால் கீழே எண்ணெயாக வர்ற அளவுக்கு கூட்டம் இருக்கு.
ம் ம்
அதனால் அவருடைய லீடர்ஷிப்பை ஏற்றுக்கிட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். நம்பர் 1 இன்னைக்கு வரைக்கும்
ம் ஓகே. சவுத்தில் அப்படியே இருக்குமா?
சார்.
சவுத்தில் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, சவுத்துலேயும் அப்படியே இருக்குமா?
சேலஞ்ச் பண்ணாங்க, தேனிக்கு வர முடியாதுன்னு போயிட்டு வந்தார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ம்
என்ன கூட்டம் இப்போ இல்லைங்க, 1.5 வருஷத்துக்கு முந்தி தேனியில் என்ன கூட்டம் இருந்துச்சு எல்லாருக்கும்.
ம்
சில பேர் மறந்துருக்கலாம், கன்வீனியன்ட்டாக போயிட்டு போகட்டும் தெரியும்.
ம் ம்
சேலஞ்ச் பண்ணாங்க.
ம்
தைரியம் இருந்தால் இவர் பொன் முத்துராமலிங்க தேவர் இதுக்கு வந்துருவியான்னு கேட்டாங்க.
ம்
போனார். கோர்ஸ் ஒரு 20 பவுன்சரோட போனார். நான் அதெல்லாம் பொய் சொல்கிறது கிடையாது எனக்கு.
ம்
என்ன பண்ணாங்க, காரில் செருப்பை வீசினாங்க.
ம் ம்
உண்டா இல்லையா சார்? அது அவருக்கு அனுதாபமாக மாறிச்சே தவிர, ஏண்டா நம்ம தலைவனை பார்க்க சேலஞ்சு பண்ண வந்தான் பார்க்க, அங்கே செருப்படுத்து அடிக்கிறீங்கன்னு.
ம் அப்படி அது அவருக்கு அனுதாபமாக மாறி இருந்தால் எதுக்கு ஓபிஎஸ் 3 லட்சம் ஓட்டு வாங்குறாரு?
சார் மன்னிச்சுங்க சார், இபிஎஸ்க்கு ஓபிஎஸ்க்கும் ஒரு அனுதாபம் இருக்கத்தானே சார் செய்யும்.
அது அப்படியே எடப்பாடிக்குள்ள விழுந்திருக்கணும்.
அந்த கம்யூனிட்டியில் ஒரு முதலமைச்சராக வந்தவர்.
சரி, ரைட்.
நான் யாரையும் குறைவாகவே பேச விரும்பலை சார்.
சரி, புரியுது.
ஒரு வார்த்தை இது வரைக்கும் ஏதாவது பேசுகிறேன் நான் அவரை பற்றினா அவர் ஒன்றும் ரிஜெக்டு யூஸ்லெஸ் இதெல்லாம் டம்மி பீஸ் நான் சொல்லலை சார்.
ம். ம்
அதனால் அவருக்கு அந்த மரியாதை இருக்கத்தானே சார். சார் அவர் சொல்கிற என்னுடைய வாழ்க்கையினுடைய பெரிய பதவியை நான் அடைஞ்சிட்டேன்.
ம் ம்
அவர் வார்த்தை, முதலமைச்சர் தான் உச்ச பதவி, அதை நான் ஒத்துக்கலை, அது உச்ச பதவி இல்லை, அது வேற.
ம் ம் ம்
4 முறையோ 3 முறையோ இருந்துட்டேன், எனக்கு என்ன வேணும் வாழ்க்கையிலன்னு கேட்குறாரு.
ம் சரி,
இந்த நாள் பேப்பரில் இருக்குது. ஸோ அதை ஏற்றுக்கிறவன் இருக்கத்தானே செய்வான்.
ஒன்றும் இல்லைங்க. இப்போ துரைக்கருணா சொல்கிற மாதிரி மிக சொற்ப வாக்குகளில் வெற்றி இழக்கிறவங்க பல பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு இருக்கிற ஓரளவு கணிசமான வாக்கு வங்கியை சேர்த்துக்கிட்டா அதிமுகவுக்கு தானே பலம். அப்புறம் என்ன, ஈஸியாக நீங்கள் திமுக வீழ்த்த நினைச்சா வீழ்த்தலாமே.
இல்லை இல்லை சார், இது வெளியிலேருந்து ஒன்றுமே தெரியாமல் சொல்கிற கட்சி. அவன் அவன் 50-50 எம்எல்ஏ சீட்டு கேட்குறான், தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் யாரையாவது நீ வா உள்ளேன்னு கூப்பிட்டீங்கன்னா ஆளுக்கு ஒரு லிஸ்ட்டோட வர்றான்.
ம்
என்ன என் பேர் இவ்வளோ பேர் கூட வரப்போகிறான்னுட்டு இல்லை, இந்த 50 பேருக்கு எம்எல்ஏ சீட்டு வேணும்.
ம்
எல்லா கட்சியிலையும்.
ம்
எப்போ நீங்கள் எப்படி சேர்த்தீங்கன்னாலும் அவங்க கட்சியில் எந்த வேலையும் செய்திருக்க மாட்டாங்க. 50 எம்எல்ஏ கேட்பாங்க. என்ன ஆகும்? கட்சி தோக்கும்
அதுதான் பிரச்சனை
சார். நியாயம் அதுதான் சார். அதில் நீங்கள் மனசாட்சி ஏற்றுக்கிறேன்னு நான் அவர் ஆதரவாளர் இல்லை, இபிஎஸ் ஆதரிக்கிறேன் உண்மை.
ஓகே. ம்
ஆனால் அந்த கட்சி இல்லைனா கட்சிக்கு ஆதரவாகவும் பொய் சொல்ல தயாராகவும் இல்லை சார்.
ம் சரி.
அது மட்டும் இல்லை,
ம்
ஒரே ஒரு கருத்து,
இவர் சார் முடிக்க நான் முடியும் சொல்லுங்க, நீங்கள் ஒன்றும் தப்பு இல்லையே சார்.
முடிச்சிட்டேன். முடிச்சிரு.
விஜய் வர்றாரா இல்லையான்னு என்னால் கணிச்செல்லாம் சொல்ல முடியாது. ஓட்டு பிரிக்கிறார்.
ம்
சீமானுக்கு அண்ணன் ஓட்டை பிரிக்கிறார். 2 பேர் ஓட்டு பிரிக்கிறாங்க. இதில் ஒரு சின்ன டவுட்டு, சீமான் ஒரு கூட்டணியில் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஒரு ஹியூமன் சைக்காலஜி, எந்த அரசியல் தலைவர் தன்னுடைய மனைவிகளை கூட பக்கத்தில் நின்றுங்கன்னு ஒரு பதவி கொடுக்குறாரோ அவருடைய, இவருக்குன்னு நான் சொல்லலை, சீமானுக்குன்னு சொல்லலை, சீமானையும் சேர்த்து தான் அடுத்த ஆக்டிவிட்டி பதவிக்கு வரணுங்கிற எண்ணம் வந்துடும்.
அவர் தான் ஆல்ரெடி வேட்பாளர்லாம் அறிவிச்சிட்டாரு. முந்தானத்து கூட 2 வேட்பாளர் அறிவிக்கிறாரு சார்.
ஏங்க நாமினேனாங்க ஃபைல் பண்ணிட்டாங்க, என்னங்க சொல்கிறீங்க நீங்கள்?
சரி, ரைட் ரைட்.
இதெல்லாம் இதை இப்படி எல்லாமே ஒரு குழந்தைக்கு டப்பா காட்டுறது, இதெல்லாம் என்ன எங்கே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு அவர், எப்போ
ஒரே ஒரு நிமிடம்.
அதை பண்ணிட்டாருங்க.
பண்ணிட்டாரு?
60 வேட்பாளர் பண்ணி முந்தானத்து கூட 2 பேரை சொன்னாருங்க மேடையில்.
ஆமாங்க, அதுவே ஒரு ஸ்ட்ராட்டஜி, தப்பு இல்லை அதில்.
ரைட் ரைட்.
இல்லை, 1977, 80, 84 மூன்று தேர்தல்களில் மரியாதைக்குரிய கலைஞர்
கொஞ்ச நேரத்தில்
சார் நான்
கருணாநிதி சொன்னார்,
பேசுகிறேன், கொஞ்ச நேரத்தில் பேசுகிறேன்.
முடிச்சிடுறேன் சார்.
எல்லா கூட்டமும் எனக்கு வருகிறது, ஓட்டு மட்டும் அங்கே போயிருது அப்படின்னு.
ம்
எனவே கூட்டங்கள் என்பது வாக்குகளாக மாறாது.
ரைட்.
சார் நான் அதை ஒத்துக்கிறேன், மறுக்கலை.
சரி, ஓகே. ம் சுருக்கமா.
ஆனால் இதை எதிர்த்து ஒருத்தர் போய் கூட்டம் வந்தால் நான் இந்த வாயத்தை ஏற்றுக்க தயாராக இருக்கிறேன்.
ஆ ரைட்.
இல்லை சார், பாமக வருகிறது, முழுவதாகவோ இல்லை அன்பமினி ஃபேக்ஷனோ வருது.
ம். ம் ம்
எனக்கு தெரியும், நான் அழுத்தம் திருத்தம் அந்த கட்சி இல்லை, அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். 100% டிடிவி தனியாக போக மாட்டார். ஏன்னா
தேமுதிக என்னன்னு கேளுங்க, கேட்டு சொல்லுங்க.
வேண்டாம் சார், முதுகு எதுக்கு அவங்க இதான் முதுகுல குத்திட்டான்னு சொல்லிட்டாங்க.
ம்
அவங்க ஏன்னா ஒரு 30 கோடி ஓட்டு இருக்கு அவங்களுக்கு சொல்றாங்க அந்த அம்மா.
30 கோடி ஓட்டு தமிழ்நாட்டிலே இல்லைங்க.
இது சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே, சரி, ஓகே, நிறைவா முடியும் முடியும், நேரம் நேரம் கிடக்குறோம்.
அதான் அது அவங்களுக்கு இருக்கிறத அவங்க நினைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்த கேள்வியாக நான் பதில் சொன்னேன், நான் பேசுறேன்னா.
சரி, இல்லை இல்லை, நீங்க நிறைவா முடிச்சிருங்க.
அதனால் இந்த எலெக்ஷன் இல்லைன்னா கூட அதிமுக இருக்கும், தோத்துட்டாலும்
ம் ம் ரைட்.
அது அது சரி.
இபிஎஸ்ங்கிற லீடர் இருப்பார்.
ம் ம்
ஆனால் இந்த தடவை தோத்துட்டா மன்னிச்சுங்க, டிடிவின்னு ஒருத்தர் கிடையாது, ஓபிஎஸ்ன்னு ஒருத்தர் கிடையாது, சசிகலான்னு ஒருத்தர் கிடையாது.
ம்.
அதை அவங்க உணர்றாங்க, அதனால்தான் அடக்கி வாசிக்கிறாங்க.